தொடவே கூடாத மூணு மரண லிங்கங்கள். உங்களுக்கு சிவனை பிடிக்கணும் சிவ சிவான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல இரவு ரெண்டு மணிக்கு நகரும் ஒரு அதிசய லிங்கம். இந்த லிங்கம் நகர்றது அந்த கோயிலில் இருக்க சிசிடிவி கேமரா ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த சம்பவம் தொடர்ந்து மூணு நாள் நடந்திருக்கு. அங்கே இருக்கிற ஒரு பூசாரி யாரும் இந்த கோயிலுக்கு வராதீங்க, கோயிலுக்குள்ள நுழையாதீங்கன்னு பயந்துகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. இது சிவனோட ஆனந்த தாண்டவனும் அவர் பதறி சொல்லியிருக்காரு. இப்போ அந்த கோயிலில் இருக்கிற சிவலிங்கத்தை யாருமே வணங்குறது கிடையாது, அதை பூட்டி தான் வச்சிருக்காங்க. ரெண்டாவது கண்ணீர் வடிக்கும் சிவலிங்கம். இந்த கோயில் திருநெல்வேலியில் இருக்கு. இந்த சிவலிங்கத்தோட கண்ணுலேருந்து வர தண்ணீர் சிவப்பு கலர்ல இருந்திருக்கு. மூணு பேர் அந்த கண்ணீரை பிடிக்க போயிருக்காங்க. பிடிக்க போன ஒருத்தர் பைத்தியமானதாகவும் ரெண்டு பேரும் மாயமானதாகவும் ஒரு மிகப்பெரிய மித்து இருக்கு. அதனால இந்த கண்ணீர் வடிக்கிற லிங்கத்தை யாரும் தொடர்றதே கிடையாது. இப்ப பூஜை கூட பண்றது கிடையாது, அதை பூட்டி தான் வச்சிருக்காங்க. மூணாவது கல்லாக மாறும் சிவபக்தர்கள். ஒருத்தரோட ஜீவ சமாதி தான் இந்த இடத்துல ஒரு சிவன் கோயிலாவே இருக்கு. இந்த கோயில்ல இருக்க மண்ணு மேல தொடர்ந்து நீங்க பத்து நிமிஷம் நின்னீங்கன்னா நீங்க கல்லா மாறிடுவீங்க. இங்க ஏகப்பட்ட சிலைகள் இருக்கு. அந்த சிலைகள் எல்லாமே கல்லா மாறினவங்களோட சிலைகள் தான். இதை கர்ண பீடம்னு அந்த கோவிலில் இருக்கவங்களா சொல்றாங்க. ஒரு பூசாரி சிலையா மாறி அந்த சிலையை எடுத்த போட்டோ கூட அந்த கோயிலில் வச்சிருக்காங்க.